வணக்கம். மற்றும் ஒரு உண்மை நலசல் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கிறோம். ஒரு கட்சியாக தேர்தலை ஒத்திவைப்பதை நாம் எதிர்க்கின்றோம் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். தற்போது அனைவரும் பதிமூன்றில் தொடங்கிக் கொண்டிருந்தாலும் தோற்கப் போகின்றோம் என தெரிந்தும் வடக்கில் மாகாண சபை தேர்தல் நடத்திய முதல் தலைவர் மஹிந்த ராஜபக்ஷ மாத்திரமே எனவும் நாமல் ராஜபக்ஷ சுட்டிக்காட்டினார். இந்த நிலையில் இலங்கை அரசியலமைப்பின் பிரகாரம் ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை ஆறு வருடங்களாக நீடிக்க முடியாது என்பதால் ஜாப்பின்படி இந்த வருடத்தில் ஜனாதிபதி தேர்தலை நடத்த வேண்டும் என அனைத்து கட்சிகளும் வலியுறுத்தி வருகின்றன. அரசியலமைப்பில் உள்ளடக்கப்பட்டுள்ள இரு உறுப்புரைகளை கருத்தில் கொண்டு ஜனாதிபதிக்கு ஆறு வருடங்கள் பதவியில் நீடிக்க வாய்ப்புள்ளதா இல்லையா என்ற விவாதங்களும் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. ஆறு வருடங்களாக ஆரம்பிக்கப்பட்ட ஜனாதிபதியின் பதவிக்காலம் பத்தொன்பதாவது அரசமைப்பு திருத்தத்தின் மூலம் ஐந்து வருடங்களாக மட்டுப்படுத்தப்பட்டது. ஜனாதிபதியின் பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள் என அரசியலமைப்பின் முப்பத்தி இரண்டாவது பிரிவில் தெளிவாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதனிடையே அரசியலமைப்பின் எண்பத்தி மூன்று பியில் கூறியுள்ளபடி ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை குறிப்பிடும் முப்பத்தி இரண்டாவது சரத்தை மாற்றவும் ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை ஆறு ஆண்டுகளுக்கு மேல் அதிகரிக்கவும் நாடாளுமன்றத்தின் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை மற்றும் பொது வாக்கெடுப்பு என்பது அவசியம். எனினும் ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை ஆறு ஆண்டுகளுக்கு மேல் நீடிப்பதாயின் மாத்திரம் மூன்றில் இரண்டு பங்கு மற்றும் பொது வாக்கெடுப்பு என்பது அவசியம் என கூறி விவாதித்து வருகின்றனர். அதாவது தற்போது ஐந்து வருடங்களாக காணப்படும் பதவிக்காலத்தை ஆறு வருடங்களாக நீடிக்க பொது வாக்கெடுப்பு இன்றி நடத்தலாம் என விவாதிக்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு அரசியலமைப்பின் துணை பிரிவு முப்பதின் ரெண்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனாதிபதி ஆறு வருட காலத்துக்கு பதவியில் இருப்பார் என்று சொல்லப்பட்டது. மேலும் ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை மேற்கண்ட ஆறு ஆண்டுகளுக்கு மேல் நீடிக்கும் சட்டம் மூலம் நாடாளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு வாக்குகளினால் அங்கீகரிக்கப்பட்டு பொது வாக்கெடுப்பு மூலம் அங்கீகரிக்கப்படும் வரை சட்டமாகாது என்று எண்பத்தி மூன்று ஆனா கூறுகிறது. இதன்படி ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை நீடிப்பதற்கு அரசியலமைப்பு திருத்தம் மேற்கொள்ள சர்வஜன வாக்கெடுப்பு அவசியம் என அரசியலமைப்பில் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதேவேளை இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு கொண்டுவரப்பட்ட அரசியலமைப்பின் பத்தொன்பதாவது திருத்தத்தில் ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை ஐந்து வருடங்களாக குறைக்கும் வகையில் முப்பதின் கீழ் இரண்டாவது சரத்து திருத்தப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை நீடிக்க சர்வஜன வாக்கெடுப்பின் அதிகாரம், அதாவது அங்கீகாரம் தேவைப்பட்ட போதிலும் பத்தொன்பதாவது திருத்தத்தின் போது ஒரு வருடத்துக்கு பதவிக்காலத்தை குறைக்க பொது வாக்கெடுப்பு தேவை என்று உச்ச நீதிமன்றம் தீர்மானிக்கவில்லை. எனவே இந்த தீர்மானத்துக்கு நாடாளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பங்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டது. பத்தொன்பதாவது திருத்தத்தில் ஜனாதிபதியின் பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகளாக குறைந்தது.
அரசியல் சாசனம் திருத்தப்பட்டாலும் கூட ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை ஆறு ஆண்டுகளுக்கு மேல் நீடிக்க நாடாளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பங்கின் ஒப்புதலும் வாக்குகளும் தேவை என்று எண்பத்தி மூன்று ஏ சரத்தில் சொல்லப்பட்டது. ஜனாதிபதியின் பதவிக்காலம் தற்போது அரசாங்கத்தின் அரசியலமைப்பில் ஐந்து ஆண்டுகளாகும். எனினும் ஒரு புறை எண்பத்தி மூன்று ஏயில் உள்ள சட்டத்தை உருவாக்குவதற்கான காலத்தை ஒத்திவைக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அதன்படி ஜனாதிபதி பதவிக்கு ஆறு ஆண்டுகளுக்கு மேல் வகிக்க நாடாளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பங்கின் ஒப்புதலை பெற்று வாக்கெடுப்பு நடத்துவது அவசியமாகும். இதேவேளை வடக்கு கிழக்கில் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் விவகாரம் நீடித்துச் செல்லுகின்ற நிலையில் அதற்கு தீர்வு என்ன என தேசிய மக்கள் சக்தியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான அனுரகுமார திசாநாயக்கவிடம் சைவ தலைவர்கள் வந்து கேள்வி எழுப்பியிருந்தனர். இதற்கு பதிலளித்த அனுரகுமார திசாநாயக்க தனது சகோதரியும் காணாமல் ஆக்கப்பட்டவர் தான், ஆகவே தனக்கும் அதன் வலி தெரியும் என்றும் தம் ஆட்சிக்கு வந்து அதற்கு ஒரு தீர்வை காண்போம் என்றும் சொல்லியிருந்தார். யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த அனுரகுமார திசாநாயக்க நல்லை திருஞான சம்பந்தர் ஆதீனத்துக்கு சென்று சைவ சமய தலைவர்களுடன் சந்திப்பில் கலந்து ஈடுபட்டிருந்தார். இதன் போதுதான் அவர் இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். எந்த குற்றமும் செய்யாத பாடசாலை சிறுவர்கள், குழந்தைகள் போர்ல குண்டு தாக்குதலுக்குள்ளாகி உயிரிழந்தது. யுத்த முடிவுக்கு வந்து இவ்வளவு ஆண்டுகளாகி நீங்கள் எல்லோரும் இணைந்து இன்னும் இனப்பிரச்சனைக்கு தீர்வு வழங்க முடியவில்லையே என அனுரகுமார திசாநாயக்கவிடம் சைவ தலைவர்கள் ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருந்தார்கள். நாட்டில் நீண்ட காலமாக நிலவுகின்ற இந்த இனப்பிரச்சனையை தீர்க்க ஜேவிபி பங்காற்ற வேண்டும் என்றும் சைவ சமய தலைவர்கள் வலியுறுத்தினர். இதேவேளை வெடுக்கு நாரிமலை உள்ளிட்ட பல இடங்களில் சைவ ஆலயங்கள் அழிக்கப்படும் நிலையில் பௌத்த விகாரைகள் அமைக்கப்படுகின்றன. தமிழ் பிரச்சனை, அதாவது தமிழர் பிரச்சனைக்கு தீர்வு காணாமல் இந்த நாடு ஒருபோதும் முன்னேறாது என சைவ சமய தலைவர்கள் சுட்டிக்காட்டிய போது சமயத்தின் பெயரால் சண்டை பிடிக்கக்கூடாது என தெரிவித்த அனுரகுமார திசாநாயக்க தாம் ஆட்சிக்கு வந்தால் கீரிமலை ஜனாதிபதி மாளிகைக்கு அருகில் உள்ள அழிவடைந்த ஆலயங்கள் மீள புனரமைக்க நடவடிக்கை எடுப்போம் என சொல்லியிருந்தார். இந்த சந்திப்பில் நல்லை ஆதீன குரு முதல்வர் ஸ்ரீலஸ்ரீ சோமசுந்தர தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள், அகில இலங்கை இந்து மாமன்றத்தின் உபதலைவர் திரு ஆறுமுகன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டிருந்தார்கள். ஜனாதிபதி தேர்தல் களம் சூடுபிடித்து தென்னிலங்கை வேட்பாளர்கள் வடக்குக்கு வருகின்ற போக்கு அதிகரித்துள்ள நிலையில் இந்த சந்திப்பில் அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான மக்கள் சக்தியினர் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக எதையும் வெளிப்படையாக பேசவில்லை என்று அறிய முடிகிறது. இதேவேளை தமிழ் மக்களுக்கான அதிகார பரவலாக்கல் தொடர்பாக தெளிவான நிலைப்பாட்டினை தமிழ் மக்களுக்கு ஜேவிபி அறிவிக்க வேண்டும் என தர்மலிங்கம் சித்தார்த்தன் சொல்லியிருந்தார். வடக்கு கிழக்கை நீதிமன்றத்தினூடாக தனித்தனி மாகாணங்களாக பிரிப்பதற்கு பிரதான பங்காளியாக ஜேவிபி கட்சி செயற்பட்ட விடயத்தில் தமிழ் மக்கள் இன்று வரை அதிருப்தி அடைந்துள்ளதாக சுட்டிக்காட்டினார். புளட் அமைப்பினுடைய தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான தர்மலிங்கம் சித்தார்த்தனுக்கும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்குக்கும் இடையிலான சந்திப்பு ஒன்று யாழ்ப்பாணத்தில் கந்தரோடையில் உள்ள சித்தார்த்தனிட இல்லத்தில் இடம்பெற்றது. இந்த சந்திப்பின் போதுதான் அவர் இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்கள் சார்பில் நிறுத்தப்படுகின்ற பொது வேட்பாளருக்கே தாம் ஆதரவு வழங்க உள்ளதாக திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார்.
இதேவேளை அவர் பல விடயங்களை சொல்லியிருந்தார். வடக்கு கிழக்கை நீதிமன்றத்தினூடாக தனித்தனி மாகாணங்களாக பிரிப்பதற்கு பிரதான பங்காளியாக ஜேவிபி கட்சி செயற்பட்ட விடயத்தில் தமிழ் மக்கள் இன்று வரை அதிருப்தி அடைந்துள்ளதாகவும் இந்த விடயத்தில் தேசிய மக்கள் சக்தி தனது உறுதியான நிலைப்பாட்டை வெளிப்படுத்தும் பட்சத்தில் தமிழ் மக்களது மனநிலையில் மாற்றம் ஏற்படலாம் என்றும் சொல்லியிருந்தார். தொடர்ந்து ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக வடக்கிலும் கிழக்கிலும் தெற்கிலும் காணப்படும் நிலைமைகள் பற்றி அங்கு கலந்துரையாடப்பட்டதோடு எதிர்காலத்தில் தொடர்ந்து சந்திப்புகள் மேற்கொள்ள இருதரப்பிலும் இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளதாகவும் சொல்லியிருந்தார். உண்மையில் தேர்தல் ஜனாதிபதி தேர்தல் வருகின்ற நிலையில் பல்வேறுபட்டவர்களும் பல்வேறு கருத்துக்களை முன்வைக்கின்ற நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் யார் யாரை ஆதரிப்பது என்கின்ற ஒரு பாங்கு காணப்படுகிறது. இந்த நிலையில் தான் சஜித் பிரேமதாச யாழ்ப்பாணத்துக்கான விஜயத்தை மேற்கொண்டிருந்தார். அதே போன்று அனுரகுமார திசாநாயக்க மேற்கொண்டிருந்தார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தன்னுடைய விஜயத்தினை மேற்கொண்டிருந்தார். எல்லோரும் வந்து இப்பொழுது சந்திப்புகளை நடத்துகின்ற நிலை காணப்படுகிறது. பொது வேட்பாளர் விடயம் எவ்வளவுக்கு சாத்தியமாகும் என்பதையெல்லாம் நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது. மற்றும் ஒரு உண்மை நலச நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.